வணக்க நேயர்களே, இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றோம். இன்று இருபத்தி மூன்றாம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு புதன்கிழமை எமது கரங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும் தேசிய பத்திரிகைகளின் முதற்பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது. எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்திலிருந்து விரைவில் வெளியேறுவேன், பாராளுமன்றத்தில் கடமைகளை பொறுப்பேற்ற மஹிந்த ராஜபக்ஷ என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. விரைவில் எதிர்க்கட்சி தலைவர் காரியாத்தில் காரியாலயத்திலிருந்து வெளியேற தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வேன் என எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார். பாராளுமன்ற கட்டட தொகுதியில் இருக்கும் எதிர்க்கட்சி தலைவரின் காரியாலயத்தில் நேற்று உத்தியோகபூர்வமாக எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ கடமைகளை ஏற்றுக்கொண்டதன் பின்னர் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. எதிர்க்கட்சி தலைவராக மஹிந்த ராஜபக்ஷ நியமிக்கப்பட்ட பின்னர் பல்வேறு இழுபறிகளுக்கு பின்னரேயே எதிர்க்கட்சி எதிர்க்கட்சி தலைவருடைய அலுவலகத்துக்கு அவர் சென்றிருந்தார். இந்நிலையில் பாராளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் நேற்று கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். இதன் போது ஒரு புகைப்படமும் அங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர்கள் வரிசையாக அணிவகுத்து காணப்படுகின்றார்கள். அந்த புகைப்படத்தில் கடைசியாக நிமால் ஸ்ரீபால டி சில்வாவுடைய புகைப்படம் இருக்கின்றது. எனவே எதிர்காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனுடைய புகைப்படம் கூட அங்கு பிரசுரிக்கப்படும், அங்கு காட்சிப்படுத்தப்படும் என்பதையும் இந்த இடத்தில் ஒரு சின்ன சிறிதாக நினைவுபடுத்திக் கொண்டு ஏனைய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் நூற்று பதினைந்து கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயினுடன் ஐவர் கைது, இரு அமெரிக்கர்கள் ஆப்கான் பிரஜை உள்ளிட்ட ஐவர் கொல்லுப்பட்டியில் சிக்கினர் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. கொல்லுப்பட்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நவீன சந்தை கட்டட தொகுதி ஒன்றிலும் சொகுசு தொடர்மாடி குடியிருப்பு ஒன்றிலும் நேற்று அதிரடியாக போலீஸ் விசேட அதிரடி படையினரும் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரும் நடத்திய சுற்றி வளைப்பில் இரு அமெரிக்க பிரஜைகள், ஆப்கான் பிரஜை ஒருவர் உள்ளிட்ட ஐந்து பேர் சிக்கினார்கள் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நேற்றைய தினம் பரவலாக பேசப்பட்ட ஒரு செய்தியாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இன்றைய சிங்கள மற்றும் ஆங்கில நாளேடுகளில் கூட இந்த செய்தியை தான் முக்கியத்துவம் கொடுத்து பிரசுரித்திருக்கின்றார்கள். ஏனெனில் பெருமளவிலான போதைப் பொருட்களுடன் வெளிநாட்டவர்கள் கைது என்பது ஒரு மிக முக்கியமான செய்தியாகவே பார்க்கப்படுகின்றது. மற்றொரு செய்தியாக பாராளுமன்ற தாக்குதல் விசாரணை அறிக்கை சபாநாயகரிடம் சமர்ப்பிப்பு கையளிப்பு என்பதாக புகைப்படத்துடன் செய்தி காணப்படுகின்றது. பாராளுமன்றத்தில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் பதினாறாம் திகதிகளில் ஏற்பட்ட அமைதியின்மை மற்றும் கலவரம் குறித்து ஆராய்வதற்காக பிரதி சபாநாயகர் ஆனந்த குமாரசிறி தலைமையில் அமைக்கப்பட்ட விசாரணை குழுவின் விசாரணை அறிக்கை சபாநாயகர் கரு ஜெயசூர்யாவிடம் நேற்று கையளிக்கப்பட்டது. கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தாறாம் திகதி ஆட்சி மாற்றத்தின் மூலம் ஏற்பட்டிருந்த அரசியல் நெருக்கடி நிலைமைகள் தொடர்ந்து நிலைமைகளை தொடர்ந்து நவம்பர் பதினான்காம் தேதி முதல் மீண்டும் பாராளுமன்றம் ஆரம்பித்த வேளையில் பதினான்கு, பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் பாராளுமன்றத்தில் ஏற்பட்ட குழப்பம் மற்றும் கைகலப்புகளின் போது இடம்பெற்ற அந்த சம்பவங்கள் தொடர்பிலான அறிக்கை தான் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. சபாநாயகரிடம் குறித்த அமர் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் போது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா உடனிருப்பதையும் அந்த புகைப்படங்களூடாக நாங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. கோட்டாவை விசாரிக்க விசேட மேல் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை, அடிப்படை ஆட்சேபம் முன்வைப்பு, வழக்கு முப்பத்தோராம் தேதி வரை ஒத்திவைப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இலங்கை காணி மீட்பு மற்றும் அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான முப்பத்து மூன்று தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் பணத்தை நம்பிக்கை மோசடி செய்தமை தொடர்பில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபாய ராஜபக்ச உள்ளிட்ட ஏழு பிரதிவாதிகளுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கை நிரந்தர விசேட மேல் நீதிமன்றத்தில் விசாரிக்க முடியாது என்பதாக நேற்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே நேரத்தில் ஜனாதிபதி ஆணைக்குழு தொடர்பில் அமைச்சரவையில் கடும் சர்ச்சை, காலவரையை நீடிக்குமாறும் வலியுறுத்தல் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. நல்லாட்சி அரசாங்கத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு ஜனாதிபதி ஆணைக்குழு அமைக்கப்பட்டமை தொடர்பில் அமைச்சரவை கூட்டத்தின் போது அதிருப்தி தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வீரகேசரி பக்கத்தில், வீரகேசரியின் முதல் பக்கத்தில் இந்த செய்தி காணப்படுகின்றது. நேற்று அமைச்சரவை கூட்டம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இடம்பெற்றிருந்தது. இந்த அமைச்சரவை கூட்டத்தின் போதே இவ்வாறு கடும் சர்ச்சை ஏற்பட்டதுடன் காலவரையறையை நீடிக்குமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. இவை இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்கம் முக்கிய செய்தி மீது உங்கள் பார்வை செலுத்தலாம். பிரதான தலைப்பு செய்தி காணப்படுகின்றது. சேனா படைப்புழுவை அழிக்க யுத்தத்தை போல் செயற்படுங்கள், காலவரையை காலவரையறையை நிர்ணயிக்குமாறும் ஜனாதிபதி பணிப்பு என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. விவசாயத்துக்கு அச்சுறுத்தலாக உள்ள சேனா படைப்புழுவை கட்டுப்படுத்துவதற்கு யுத்தத்துக்கு முகம் கொடுப்பதை போன்ற அர்ப்பணிப்பு மற்றும் வினைத்திறனுடன் செயற்படுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பணிப்புரை விடுத்துள்ளார். இதற்காக ஒரு கால வரையறையை நிர்ணயித்து தேசிய நிகழ்ச்சி திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துமாறும் அரசாங்கம் மற்றும் தனியார் துறையினரின் ஒத்துழைப்புடன் பூச்சிக்கொல்லி முறைமையொன்றை நடைமுறைப்படுத்துமாறும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக அந்த செய்தி காணப்படுகின்றது. சபையில் படைப்புழு குரல் எழுப்பிய மஹிந்த என்பதாக கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. படைப்புழுவின் தாக்கத்தை தேசிய அனர்த்தமாக கருதி அதிலிருந்து விவசாயிகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் உடனடியாக எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ நேற்று சபையில் வலியுறுத்தியுள்ளார். நேற்று அவர் பாராளுமன்றத்தில் உரை நிகழ்த்திய போதே இந்த படைப்புழு தொடர்பில் குரல் எழுப்பியிருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்டு மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. விக்கியும் கயேந்திரகுமாரும் வந்தால் பெரும் ஆபத்து, அதற்கும் தீர்வை காண வேண்டும் பிரதி அமைச்சர் நளின் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்களான இரா சம்பந்தன் மற்றும் எம் ஏ சுமந்திரன் போன்று விக்னேஸ்வரன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோரை எம்மால் கையாள முடியாது என பிரதியமைச்சர் நளின் பண்டார தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஏனெனில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொது தேர்தல் நடத்தப்பட்டால் அதன் மூலமாக வடமாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் மற்றும் கஜேந்திரகுமார் ஆகியோர் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டால் அவர்களை கையாள்வது கஷ்டம், அவர்களை இரா சம்பந்தன் மற்றும் எம் ஏ சுமந்திரன் போன்று கையாள முடியாது என்பதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்திருப்பதாக கட்டமிடப்பட்டு அந்த செய்தி காணப்படுகின்றது. ரணிலின் எம்பி பதவிக்கு எதிராக வழக்கு என்பதாக மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்காவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு சவால் விடுக்கும் ரிட் மனு மீதான விசாரணை மேன்முறையீட்டு நீதிமன்றில் எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி இடம்பெறவுள்ளது. இந்த மனுவை கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் சர்மிளா கேனவெல தாக்கல் செய்திருந்தார். லேக் ஹவுஸில் கவுஸ் அச்சிடுவோர் மற்றும் வெளியீட்டாளர்களில் விக்ரமசிங்கமும் பங்குதாரராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இவ்வாறு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக காணப்படுகின்றது அந்த செய்தியில். அதே போல அதோடு இணைந்ததாக மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. ரணிலின் பிரஜா உரிமை பறிக்கப்பட்டிருக்கும் பட்டலந்த் பட்டலந்த படுகொலை தொடர்பான ஆணைக்குழுவின் அறிக்கையை அமுல்படுத்தியிருந்தால் ரணில் விக்ரமசிங்கவின் பிரஜா உரிமை பறிக்கப்பட்டிருக்கும் என வாசுதேவ நாணயக்கார தெரிவித்த செய்தி ஒன்றும் காணப்படுகின்றது முதல் பக்கத்தில். அதே போல இருபத்தைந்தாம் திகதிக்குள் காணிகள் வழங்கப்பட விடுவிக்கப்படாவிடில் சொந்த காணிகளில் பலவந்தமாக குடியேறுவோம், கேப்பாப்பிலவு மக்கள் எச்சரிக்கை என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதிக்கு முன்னர் கேப்பாப்புலவு பிரதேசத்தில் இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகள் விடுவிக்கப்படாவிடின் சொந்த காணிகளில் மக்கள் பலவந்தமாக குடியேற உள்ளதாக தெரிவித்துள்ள காணி உரிமைக்கான மக்கள் கூட்டணி துப்பாக்கிச் சூட்டுக்கும் அஞ்ச போவதில்லை என தெரிவித்துள்ளார்கள் என்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் முதற் பக்க முக்கிய செய்திகள், அதிலும் குறிப்பாக பிரதான தலைப்பு செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக புதிய அரசமைப்பு உருவாக ஒருபோதும் இடமளியோம், எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த மீண்டும் திட்டவட்டம் என்பதாக காணப்படுகின்றது அந்த செய்தி. ஐநா மனித உரிமைகள் சபை தீர்மானங்கள் ஊடாகவோ அல்லது அழுத்தங்கள் மூலமாகவோ இலங்கைக்குள் புதிய அரசியலமைப்பை திணிக்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று திட்டவட்டமாக தெரிவித்தார் எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்ச என்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அது இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கின்றது. அதே போல தொழில் வாய்ப்புகளில் தமிழர்கள் புறக்கணிப்பு, சிறிதரன் எம்பி குற்றச்சாட்டு, இரணைமடு குளத்தின் நீரை கொண்டு செல்ல வேண்டாம், ஆளுநர் அலுவலகம் முன் இன்று ஆர்ப்பாட்டம், கச்சத்தீவு பெருவிழாவுக்கு பதினோராயிரம் பக்தர்கள் வரலாம், முன்னேற்பாடுகள் ஆரம்பம், யாழ் மாவட்ட செயலர் தெரிவிப்பு என்பதான செய்திகளும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்படுகின்றன. தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தி மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் முல்லைத்தீவு நீராவியடி பிள்ளையார் ஆலயத்தை அபகரித்து அமைக்கப்பட்டு வரும் பௌத்த விகாரை சட்டவிரோதமானது என்பது அம்பலமாகியுள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட தகவல்களில் எந்தவித அனுமதியும் இல்லாமல் சட்டவிரோதமான முறையில் விகாரை அமைக்கப்படுவது அம்பலமாகியுள்ளது என்பதாக அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது. வலம்புரி பத்திரிகையில் வலம்புரி பத்திரிகை முதல் பக்கத்தில் ஏனைய செய்திகளாக வலி வடக்கில் ஒரு பகுதி காணி விடுவிப்பு, வீடொன்றின் சுவற்றில் சிங்கள மன்னர்களின் வரலாற்று படங்களும் சிற்பங்களும் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நேற்று பரவலாக இந்த புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றப்பட்டிருந்தன. குறிப்பாக கைவிடப்பட்ட வீடொன்றை புனரமைத்திருக்கும் படையினர் அவற்றில் சிங்கள மன்னர்களின் அந்த சிங்கள மன்னர்களுடைய ஆட்சி காலங்களின் போது போர் சம்பந்தப்பட்ட வரலாற்று சிற்ப சிற்பங்களை புடைப்பு சிற்பங்களாக அந்த சுவரில் தீட்டியிருக்கின்றார்கள். அது தொடர்பில் பல்வேறு புகைப்படங்களும் வெளியாகியிருந்தன. முக்கியமாக பல்வேறு வீடுகளையும் விடுதிகளாகவும் படையினர் பாவித்திருக்கின்றார்கள். எனவே விடுவிக்கப்பட்ட பகுதிகளில் அவற்றையும் காணக்கூடியதாக இருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே போல யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி நான்காவது பொது பட்டமளிப்பு விழா என்பதாகவும் நேற்று இடம்பெற்ற அந்த பட்டமளிப்பு விழா தொடர்பிலான செய்தியையும் வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கம் தாங்கியிருக்கின்றது. நிறைவாக காலைக்கதிர் பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தி மீது பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் சமஷ்டி பண்பு இருந்தால் மட்டுமே புதிய அரசியலமைப்பை ஆதரிப்போம், கூட்டமைப்பின் தலைவர் திட்டவட்டம் என்பதாக செய்தி காணப்படுகின்றது. புதிய அரசமைப்புக்கான இடைக்கால அறிக்கையிலும் நிபுணர் குழுவின் அறிக்கையிலும் குறிப்பிட்டுள்ளவாறு ஏக்கிய ராச்சிய ஒருமித்த நாடு என்றவாறு இறுதி வரைவு இருக்க வேண்டும். சமஷ்டி பண்புகளுடன் மாகாணங்களுக்கு நேர்மையான அதிகார பகிர்வு இறுதி வரையில் காணப்பட வேண்டும். இவ்வாறு இருந்தால் மாத்திரமே தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழ் மக்களும் அதனை ஆதரிப்பார்கள் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்திருக்கின்றார் என்பதான செய்தி பிரதான செய்தியாக இடம் பிடித்திருக்கின்றது. அதேபோல ஹெரோயின் வைத்திருந்த இளைஞர்கள் நால்வருக்கு எச்சரிக்கையுடன் தண்டனை எச்சரிக்கையுடன் தண்டனை யாழ் நீதவான் நேற்று தீர்ப்பு என்பதாகவும் காணப்படுகின்றது. அது காலைக்கதிர் பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கின்றது. இவை வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் முதற்பக்க செய்திகளாக இருந்தன. தொடர்ந்து நாங்கள் இன்றைய சிங்கள நாளேடான லங்காதீப பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தி மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் மாவனல்ல புத்தர் சிலை உடைப்பு விவகாரத்தில் தேடப்பட்டு வரும் இரு சந்தேக நபர்களின் தந்தையின் வீட்டிலிருந்து ஒரு தொகை வெடிபொருட்கள் மீட்பு என்பதாக லங்காதீப பத்திரிகை தனது பிரதான செய்தியை தேடியிருக்கின்றது. மாவனல்லை புத்தர் சிலை உடைப்பு விவகாரம் தொடர்பில் பல்வேறு விசாரணைகள் இடம்பெற்று வரும் நிலையில் குறித்த சந்தேக நபர்கள் இருவருடைய சந்தேக நபர்களின் தந்தையின் வீட்டிலிருந்து இவ்வாறு வெடிபொருட்கள் மீட்கப்பட்டிருப்பதானது அந்த சந்தேகங்களை அதிகரிக்க செய்வதாக இருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் நேற்று அந்த நூற்று எட்டு கிலோ ஹெரோயின் பொருட்கள் தொடர்பிலான ஹெரோயின் போதைப் பொருள் மீட்கப்பட்டது தொடர்பிலான செய்தியையும் லங்காதீப பத்திரிகை முதல் பக்கத்தில் தாங்கி வந்திருக்கின்றது. தொடர்ந்தும் ஆங்கில நாளேடான டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான செய்தி மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் பிரதான தலைப்பு செய்தியாக நேற்று கைப்பற்றப்பட்ட கொல்பட்டி பகுதியில் கைப்பற்றப்பட்ட ஒரு பில்லியன் பெறுமதியிலான ஹெரோயின் போதைப் பொருள் தொடர்பிலான செய்திதான் இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான செய்தியாக வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக நான் ஏற்கனவே கூறியபடி சிங்கள மற்றும் ஆங்கில பத்திரிகைகள் அந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் இதனுடன் இரண்டு அமெரிக்க பிரஜைகள் சம்பந்தப்பட்டிருப்பதால் அவர்கள் அந்த முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கலாம். அதே போல டெய்லி மிரர் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்படும் காணப்படும் ஏனைய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தினால் ஏற்கனவே பார்த்த எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச இந்த சேனா படைப்புழு தொடர்பிலான செய்தி அதை ஒரு தேசிய அனர்த்தமாக அறிவிக்க வேண்டும் என்பதாக நேற்று பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை தொடர்பான செய்தி ஒன்று காணப்படுகின்றது. அதே போல ஹொரவப்பத்தான பகுதியில் நேற்று இடம்பெற்றிருக்கின்றது ஒரு சம்பவம் ஒன்று. அதாவது இளைஞர்கள் சிலர் ஒரு சைத்தியம், அதாவது விகாரை ஒன்றின் புனரமைக்கப்பட்ட விகாரை ஒன்றின் பழமை வாய்ந்த புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கும் விகாரை ஒன்றின் உச்சியில் ஏறி இருந்து படம் எடுத்திருக்கின்றார்கள் ஏழு பேர். இந்த படங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளிவந்திருந்தன. அதைத் தொடர்ந்து இப்பொழுது பல்வேறு கண்டனங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. இவர்கள் கூட கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏனெனில் ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்திருக்கும் சீரியா பகுதியில் அரை நிர்வாணமாக இருந்த இளைஞர்கள் சமூக வலைத்தளங்களில் தங்களுடைய படங்களை பிரசுரித்ததன் மூலமாக கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதை போலவே ஒரு சம்பவம் இது பௌத்தர்களை பொறுத்தவரையில் அல்லது சமய சமய நோக்கில் பார்க்க போனால் அந்த பௌத்த விகாரையின் மீது ஏறி இருந்து அவர்கள் படம் எடுத்திருப்பதானது ஒரு தண்டனைக்குரிய செயல் இலங்கையை பொறுத்தவரையில். எனவே இது தொடர்பான செய்திகள் பரவலாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன சமூக வலைத்தளங்களில். அது தொடர்பான செய்தியை டெய்லி மிரர் பத்திரிகை தீட்டியிருக்கின்றது தனது முதலாவது பக்கத்தில் என்பதுதான் கூற வேண்டும். இது ஆங்கில நாளேடான டெய்லி மிரர் பத்திரிகையின் செய்தியாக இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் மலையக செய்திகளின் பக்கம் எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் மலையக பக்கத்தில் ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு மேலாக அடிப்படை பிரச்சனைகளும் உண்டு, அரசியல் கல்விசார் சமூகத்தின் இடைவெளியே தீர்வு தீர்வில்லாமைக்கு காரணம் என்கின்றார் திலகராஜ் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இன்றைய நிலையில் மலையகத்தின் பிரதான அரசியல் பிரச்சனையாக பேசு பொருளாகி இருப்பது ஆயிரம் ரூபாய் அடிப்படை சம்பள விவகாரம். இது தவிர இன்னும் பல அடிப்படை அரசியல் பிரச்சனைகளும் உள்ளன. அவற்றுக்கு தீர்வு காண சமகால மலையக அரசியல் செயற்பாடுகளுக்கும் மலையகத்தின் கல்விசார் சமூகத்துக்கும் இடையிலான இடைவெளியே பிரதான காரணமாகும் என நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம் திலக்ராஜ் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு தேயிலை வருகையின் நூற்று ஐம்பது ஆண்டுகால வரலாற்றில் அது சார்ந்த மக்கள் சமூகத்தின் பக்கத்தை பிரதிபலிக்கும் வகையில் தொகுக்கப்பட்ட இலங்கையில் தேயிலை பெருந்தோட்ட சமூகம் நூலின் பிரதிகள் மலைநாட்டு புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு சமுதாய அபிவிருத்தி அமைச்சு கொள்வனவு செய்து பாடசாலை மற்றும் பொது நூலகங்களுக்கு வழங்கி வைக்கும் நிகழ்வு அண்மையில் ஹட்டன் புங்பேங் புல்பேங்க் தொண்டமான் தொழிற்சாலை பயிற்சி நிலையத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. மலைய பக்கத்தில் காணப்பட்ட முக்கிய செய்தியாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இந்திய செய்தியின் பக்கம் எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இந்தியாவில் பல்வேறு செய்திகளும் காணப்படுகின்றன. குறிப்பாக இரண்டு நாட்களாக நடிகர் அஜித்குமார் தொடர்பிலான செய்தி சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும் ஆக்கிரமித்து காணப்படுகின்றது. முக்கியமாக அவர் வெளியிட்ட அறிக்கை தொடர்பிலாகவே அந்த செய்தி காணப்படுகின்றது. அது தொடர்பிலான செய்தியை வீரகேசரியும் தீட்டியிருக்கின்றது. என்னை அரசியலுக்குள் இழுக்க வேண்டாம் என்பதாக நடிகர் அஜித்குமார் தெரிவித்த கருத்துக்கள் காணப்படுகின்றன.
பாஜக தலைவர் தமிழிசை அண்மையில் தெரிவித்த கருத்தொன்று அஜித்துடைய ரசிகர்கள் பாஜகவுக்கு ஆதரவளிப்ப ஆதரவளிப்பார்கள் என்பதாக இருந்தது. இந்த நிலையில் உடனடியாக அஜித் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் இந்த கட்சியையும் சார்ந்தவன் அல்ல என்பதாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் தனது அரசியலுக்கும் தனக்குமான உச்சபட்ச தொடர்பு ஒரு வாக்காளனாக வரிசையில் நின்று வாக்களிப்பது மட்டும்தான் என்பதாகவும் அவர் கூறியிருந்தார். அந்த அறிக்கையில் அது தொடர்பிலான செய்தி காணப்படுகின்றது இன்றைய இந்திய செய்தியின் பக்கம். அதே போல அதிமுகவின் கூட்டணி கதவு திறந்தே இருக்கின்றது என்பதாக காணப்படுகின்றது ஒரு செய்தி ஒன்று. அமைச்சர் தமிழக அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்த செய்தி. தேர்தல்கள் நெருங்கும் போது இப்பொழுது கூட்டணிகள் தொடர்பிலான பேச்சுக்கள் பரவலாக அடிபட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அந்த கூட்டணிக்கான அதிமுகவின் கதவு திறந்தே இருக்கின்றது என்பதாக அவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதே போல கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. பெண்ணின் கை கால்களை அறுத்து குப்பையில் வீசிய கொடூரம், கொலை நகரமானது தமிழக தலைநகர், இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐந்து கொலைகள் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தமிழக தலைநகரமான சென்னையில் நேற்று பகல் வரையில் இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் ஐந்து கொலைகள் நடந்துள்ளன. அவற்றில் ஒரு இளம் பெண் கொல்லப்பட்டு மிக கொடூரமான முறையில் அப்பெண்ணின் கை கால்கள் அறுத்து குப்பையில் வீசப்பட்ட கொடூரம் இடம்பெற்றுள்ளதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. ஐந்து கொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த ஐந்து கொலைகளும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு இடங்களில் சென்னையில் நடந்திருக்கின்றது. அதில் குறிப்பாக இந்த கொடூர கொலையாக இடம்பெற்றிருக்கின்ற அந்த பெண்ணின் கொலையின் போது கை கால்கள் மட்டும் துண்டமாக குப்பையில் வீசப்பட்டிருக்கின்றன. அந்த குறித்த இரண்டு கைகளிலும் பச்சை குத்தப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் அந்த காலில் மெட்டி காணப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த தொடர் கொலைகளால் தமிழகத்தில் அச்ச நிலைமை உருவாகி இருப்பதாக காணப்படுகின்றது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இன்றைய இந்திய செய்திகளின் பக்கம் காணப்பட்ட முக்கிய செய்திகளுள் அந்த செய்திகளும் இடம் பிடித்திருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். தொடர்ந்து நாங்கள் உலக செய்திகளின் பக்கம் எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட களமிறங்கியுள்ள தமிழ் பெண் கமலா ஹாரிஸ் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அமெரிக்க ஜனநாயக கட்சியை சேர்ந்த செனட் சபை உறுப்பினரும் ஜமைக்கா மற்றும் இந்தியாவை சேர்ந்த குடியேற்றவாசிகளின் மகளுமான கமலா தேவி ஹாரிஸ் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக நேற்று முன்தினம் திங்கட்கிழமை அறிவிப்பு செய்துள்ளார். இதன் பிரகாரம் அந்த கட்சியின் சார்பில் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளரை தெரிவு செய்வதற்கான போட்டியில் இணைந்து கொண்டுள்ள எட்டாவது வேட்பாளர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்தி நான்கு வயதுடைய அவர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் கலிபோர்னியாவின் செனட் சபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இதன் மூலம் அமெரிக்க செனட் சபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட ஜமைக்கா அல்லது இந்திய வம்சாவளி இனத்தை சேர்ந்த முதலாமானவர் என்ற பெருமையையும் அவர் பெற்றிருக்கின்றார் என்பதாக காணப்படுகின்றது அந்த உலக செய்தி. அதேபோல நேற்றும் தைப்பூச திருநாள், அந்த வகையில் மலேசியாவில் தைப்பூச திருநாள் வெகு சிறப்பாக இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் ஆப்கானில் இராணுவ வளாகத்தை இலக்கு வைத்து குண்டு தாக்குதல், நூற்றுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படையினர் பலி என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இரு சரக்கு கப்பல்கள் கருங்கடலில் மோதி மோதி விபத்து, பதினோரு பேர் உயிரிழப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது.
கிரிமியா கடற்கரைக்கு அப்பால் கருங்கடலில் கெர்ச் நீரிணைக்கு அருகில் தன்சானியா கொடி பறக்கவிடப்பட்ட இரு சரக்கு கப்பல்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகி தீப்பற்றி எரிந்ததில் குறைந்தது பதினோரு பேர் உயிரிழந்துள்ளதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர் என்பதாக அந்த உலக செய்தி காணப்படுகின்றது. இவை உலக செய்திகளின் பக்கம் காணப்பட்ட முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் தமிழ் தேசிய பத்திரிகைகளின் ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் உறவுகளை தொலைத்தவர்களுக்கு அரசு விடிவை பெற்று தருமா என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகின்றது. காணாமல் போனோரின் உறவுகள் தமது உறவினர்களுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்துமாறு தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்ற நிலையிலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதுவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வு எதுவும் வழங்கப்படாமலே உள்ளது. காணாமல் போனோர் போனோரின் உறவினர்கள் தமது உறவுகளை இழந்து பாரிய வேதனைக்கும் துயரங்களுக்கும் மத்தியில் வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கின்ற நிலையில் அவர்களது காணாமல் போன உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டுபிடித்து கூற வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு காணப்படுகின்றது. எனினும் அரசாங்கம் இந்த விடயத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை புறக்கணிக்கும் வகையிலேயே நடந்து கொள்கின்றதா என்ற எண்ணம் தோன்றும் அளவுக்கு நிலைமை மோசமடைந்து செல்கின்றது. அந்த வகையில் வடக்கில் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வரும் காணாமல் போரோர் போனோரின் உறவினர்கள் நேற்று முன்தினம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்தபோது கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்தியிருந்தனர். பாதிக்கப்பட்ட மக்கள் இதன் போது வீதியில் விழுந்து கதறி அழுது தமது உறவுகளை கண்டுபிடித்து தருமாறு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டனர். எனினும் ஜனாதிபதி தம்மை திரும்பி கூட பார்க்கவில்லை என்றும் தமது கோரிக்கையை செவிமடுக்கவில்லை என்றும் ஆர்ப்பாட்டம் செய்த பொதுமக்கள் விசனம் தெரிவித்தனர் என்பதாக அந்த வீரகேசரியின் ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கின்றது. அதாவது உறவுகளை தொலைத்தவர்கள் தொடர்ச்சியாக அந்த உறவுகளை தேடிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அரசாங்கம் அதற்கான முடிவுகளை பெற்றுக் கொடுப்பதாக இல்லை, சரியான பதிலை அளிப்பதாக இல்லை. ஏற்கனவே ஜனாதிபதி காணாமல் போனோர் என்று எவரும் இல்லை, இலங்கையில் சிறைகளில் இல்லை என்று வேறு குறிப்பிட்டிருந்தார் சில காலங்களுக்கு முன்பதாக. ஆனால் உறவுகளை தொலைத்த மக்களின் போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பிரதேசங்கள் எங்கும். எனவே அரசு முடிவை பெற்றுத் தருமா என்கின்ற கேள்விக்குறியுடன் இன்றைய வீரகேசரி பத்திரிகையானது தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் சனத்தொகை பெருக்கமும் எதிர்நோக்கும் சவால்களும் என்ற தலைப்பில் தினக்குரலானது தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. நாட்டின் சனத்தொகை எதிர்பாராத விதமாக அதிகரி அதிகரித்திருப்பதாகவும் அதனால் வீடு, சுகாதார வசதி, உணவு, கல்வி, வேலைவாய்ப்பு, மின்சாரம், நீர் போக்குவரத்து, உள்சார் கட்டமைப்பு வசதிகளை அதிகரித்துக் கொள்ளுதல் போன்றவற்றுக்கான தேவைப்பாடுகளை நிறைவேற்ற வேண்டிய பாரிய சவாலுக்கு முகம் கொடுக்க நேரிடும் எனவும் குடித்தொகையில் குடி குடித்தொகையில் நிபுணரும் கொழும்பு பல்கலைக்கழக தலைமை சார் பேராசிரியருமான டபிள்யூ இந்திரலால் டி சில்வா தெரிவித்திருக்கின்றார். இலங்கை பொருளாதார சம் சங்கத்தின் வருடாந்த அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அண்மைய பிறப்பு வீதமும் எதிர்பார்க்கப்பட்ட குடி குடிவரவு குடிவரவும் ஏறுமுகம் காட்டுவதாக அவர் கூறியிருப்பதை அவதானிக்க முடிகின்றது.
இரண்டாயிரத்து நாற்பத்தி ரெண்டில் இலங்கையில் சனத்தொகை இரண்டு கோடியே ஐம்பது லட்சமாக, அதாவது இருபத்தி ஐந்து மில்லியன் அதிகரிக்கும் எனவும் இரண்டாயிரத்து அறுபதில் இரண்டு கோடியே அறுபது லட்சமாக இருக்கும் என்றும் கணிப்பிட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். பிறப்பு வீதம் குறிப்பிடத்தக்க அளவுக்கு அதிகரிக்கும் என்பது அவரின் கணிப்பீடாகும். பிறப்பு வீதம் அதிகரிக்கையில் பிள்ளைகளின் எண்ணிக்கையும் உயர்ந்துவிடும். இரண்டாயிரத்து பன்னிரெண்டில் பிள்ளைகளின் எண்ணிக்கை நாட்டில் ஐம்பத்தொரு லட்சமாக இருந்தது. இரண்டாயிரத்து பதினேழில் ஐம்பத்தி மூன்று லட்சமாக உயர்ந்தது. பத்து தொடக்கம் இருபது வருடங்களில் கிட்டத்தட்ட ஒரே தொகையாகவே இருக்கும் என்பது இவரது இவரது கணிப்பாக இருக்கின்றது என்பதாக காணப்படுகின்றது. அந்த ஆசிரியர் தலையங்கம் சனத்தொகை பெருக்கமும் எதிர்நோக்கும் சவால்களும் என்ற தலைப்பில் இலங்கை தொடர்பில் இலங்கையின் சனத்தொகை பெருக்கம் தொடர்பில் காணப்பட்டிருக்கின்றது, தீட்டப்பட்டிருக்கின்றது அந்த தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம். இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியில் நிறைவாக நாங்கள் கேலி சித்திரங்கள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் கேலி சித்திரமாக காணப்படுகின்றது. வழமை போல ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு இடையிலான ஒரு செய்தியாக அந்த கேலி சித்திரம் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கேலி சித்திரத்தை சரியாக உற்று நோக்கினீர்களாக இருந்தால் பிரதமர் மற்றும் ஜனாதிபதி ஜனாதிபதி ஆகிய இருவரும் சண்டை பிடிக்கின்றார்கள். சண்டை பிடிக்கும் போது திரைமறைவில் ஜனாதிபதியுடைய கைகளை இயக்குவதாக முன்னாள் ஜனாதிபதி மற்றும் இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்ச காணப்படுகின்றார். அவருடைய கையில் தான் அந்த ஜனாதிபதியை இயக்கும் நூல் இருக்கின்றது என்பதாக அந்த காட்சி காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரிந்திருக்கும், கடந்த மூன்று வருடங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகளை விசாரிக்குமாறு ஜனாதிபதி ஒரு ஆணைக்குழுவை நியமித்திருந்தார். அது குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சிக்கும் அதே போல பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரானதாகவே அந்த நடவடிக்கை கருதப்படுகின்றது. எனவே அது தொடர்பிலே இந்த கேலி சித்திரம் தீட்டப்பட்டிருக்கும் என நான் நினைக்கின்றேன். எனவே அது இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் கேலி சித்திரமாக காணப்படுகின்றது. இதுடன் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியானது நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் ஆதவன் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.